இக்கதையில் வரும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் கற்பனையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் இல்லை. எத்தனையோ சுவரை கண்டிருப்போம், ஆனால் பள்ளி சுவரை மட்டும் நம்மளால் மறக்க முடியாது. அதே போல இந்த கதையில் ஓய்வு பெறக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியரின் கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், கதைக்குள் போகலாம்.
டேய் டேய், என்னடா பண்ற?
அக்கா, இந்த ஒரு கல் மட்டும் நிக்கவே மாட்டேங்குது.
பிடி சார் வந்துட்டாருடா.
ஏண்டா, என்னை பார்த்தோன்னே எந்திரிச்சு ஓடுறீங்க? பிடி பீரியட் முடிஞ்சும் இன்னும் ஏன் கிளாஸ் பார்க்காம இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆ, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க? விளையாண்டுட்டு இருந்தீங்க. சரி வாங்க, உங்களை கூப்பிட்டு போகிறேன். கிளாஸ் டைம் கிளாஸுக்கு போகணும், ஓகேவா? வெளில ஆடிட்டு இருக்கக்கூடாது. பிடி பீரியட் வந்தால் பிடி பீரியட் டைமில் தான் விளாடணும், புரிஞ்சா? இனிமேல் இப்படிலாம் பண்ணக்கூடாது. கிளம்பு, ஓடு, போங்க, சீக்கிரம் போங்க, போங்க போங்க போங்க.
உன்னை கூப்பிட வந்ததுக்கு நானும் சேர்ந்து மாட்டிக்கிட்டு இருந்தா.
வீரமுத்து சார் இருக்கிறாருங்களா?
இருக்காருங்க. நீங்கள்?
ஸ்டேஷன் புதுசாக வந்த போலீஸுங்க, சாரை பார்க்கணுங்க.
ஆ, சார் உள்ளே இருக்காரு. நான் வந்துட்டு சொல்லிட்டு வரேன். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறீங்களா?
ஓகே.
சரி, ஓகே.
இதான் ஹெச்எம் ரூம்பா? வா வா வா. இங்க யார் ஹெச்எம்?
சொல்லுங்கம்மா.
பாருங்க எப்படி அடிச்சிருக்காங்க, நீங்க கேட்க மாட்டீங்களா?
அடிச்சிருக்காங்களா? யாரா தம்பி அடிச்சா?
பிடி சார் சார்.
ஏம்மா, ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், அதனால அடிச்சிருப்பாங்க. அதுக்கு எதுக்கு பையனை கூட்டு இங்கே வரீங்க?
பாருங்க எப்படி அடிச்சிருக்காங்க, நீங்க கேட்க மாட்டீங்களா?
இப்படியே தாம்மா எல்லாரும் வீட்லயும் செல்லம் கொடுத்து இப்படி பையன் ஸ்கூல்ல அடி வாங்கிட்டானா உடனே வந்துட்டு கையை பிடிச்சிட்டு ஓடி வந்து சப்போர்ட் பண்றதுனால தான் எத்தனை பேர் தடுதலையா சுத்திட்டு இருக்காங்க தெரியுமா சமூகத்துல? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ம், இதெல்லாம் தெரியாம நீங்க இதுக்காகலாம் வந்துட்டு வரனால தான் அந்த பசங்க மேலும் மேலும் கெட்டு போயிடுறாங்க.
அடிக்கிறத அடிச்சு போட்டு வேக்கானத்தை பாரு எப்படி பேசுறீங்கன்னு. பையன் கை எப்படி வீங்கிருக்குன்னு பாத்தீங்களா? ஏன் தம்பி வலிக்குதா?
ஏம்மா இப்படி பண்றீங்க? பிள்ளைகளை கண்டிச்சு வளர்த்தாதான் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். இல்லாட்டினா ரோட்ல போய் திரிஞ்சு அடி 10-20 பேர்த்துல அடி வாங்கிட்டு இருப்பாங்க. நல்லது தானே கண்டிக்கிறோம், அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
நான் நீ சாயந்தரத்துக்குள்ள போய் கம்ப்ளைண்ட் குடுக்கறவாக்க கொடுத்துட்டு போயிடுங்க.
சார்.
ஆ, உள்ள வாங்க சார்.
சார், உங்களை பார்க்கறதுக்கு போலீஸ் அதிகாரி வந்திருக்காரு. ஏதோ முக்கியமான விஷயமா உங்களை பார்க்கணுமா, வர சொல்லட்டுங்களா?
அவரே ஏன் சார் இங்கே வந்திருக்காரு?
தெரியலைங்க சார், ஏதோ உங்களை பார்க்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னாரு. அதான் வெளில வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன்.
டேய், என்ன இவங்க நிறைய பேர்த்த அடிப்பாங்களாட்டிருக்கு. அதான் போலீஸ் எல்லாம் தேடி வந்திருக்க மாட்டிருக்கு.
தெரியலம்மா.
வர சொல்லுங்க சார்.
சரிங்க சார், நான் போய் வர சொல்கிறேன்.
May come in sir?
வாங்க சார்.
வணக்கம் வீரமுத்து சார்.
சொல்லுங்க சார். சார் சார் என்ன சார் நீங்கள் போய் என் காலில் விழுந்துட்டு என்ன சார் நீங்கள்?
நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்கு சார்.
என்னை அடையாளம் தெரியுதுங்களா?
என்ன சார், யாருங்க சார் நீங்கள்?
89 உங்களோட படித்தேன். நீங்கள் அடித்த ஒவ்வொரு அடியினால தான் நான் இன்னைக்கு பெரிய ஆளாக வந்து நம்ம ஊருக்கே இப்போ காவல்துறை அதிகாரியே வந்திருக்கிறேன், கான்ஸ்டபிளாக.
அடடா டேய் ரமேஷ், நல்லா இருக்கு ரமேஷ், நல்லா இருக்கு ரமேஷ். உண்மையாலுமே ரொம்ப பெருமையாக இருக்குடா. ஏன்னா என்கிட்ட படித்த மாணவன் இந்த அளவுக்கு ஒரு ஆளாக வந்து நிற்கிறான் மீது ரொம்ப பெருமையாக இருக்கு.
நம்ம ஊருக்கு வந்தோடனே முதல் முதல்ல உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் தாங்க சார் இவ்வளோ தூரம் ஓடி வந்தேன். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப பெருமையாக இருக்கு.
இந்த வருஷத்தில் உங்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கணும்னு என்னோட வாழ்த்துக்கள்ங்க சார். ஒரு சின்ன வேண்டுகோளுங்க, இந்த பொன்னாடை உங்களுக்கு போடணுங்க சார். எனக்கு ரொம்ப ஆசையில் வந்தேன்.
சார்.
டேய் இங்க பாருடா,
உங்களோட மாணவனாக படித்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க சார். பாருங்க சார், நன்றிங்க சார்.
ஓகே,
நீ ஏதாவது குறும்பு பண்ணியிருப்ப, அதனால தான் அவங்க அடிச்சிருக்காங்க. வேற அவங்க கிட்ட படிச்சவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கல்ல. இனிமேல் நான் நல்லா படி. சாரிங்க சார், எனக்கு தப்பா நினச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. என் பையன் ஏதாவது குறும்பு பண்ணிட்டு அந்த பாசத்தில் நான் சொல்ல உங்களை தண்டிச்சிட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீங்கள் வந்துட்டு நம்பி ஸ்கூலுக்கு அனுப்புங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் பாட்டுக்கு இப்படி கூப்பிட்டு வந்து என்னைக்கு நிற்காதீங்க, சரிங்களா? பையனுக்கு நாங்கள் பொறுப்பு. டேய் நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், சரியா? ஆ ம் எதுக்கு எடுத்தாலும் போயிட்டு அப்பா அம்மா நான் கூப்பிட்டு வரேன்ட்டு வந்துட்டு இருக்காத, சரியா? ம் கேள்விப்பட்ட நீ நல்லா படிக்கிற பையன் தான்டா, சரியா? நல்லா படிப்ப, பார்த்துக்கலாம் விடு. ம் சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப வளர்ந்துட்டேன் சார். இனிமேல் நான் பார்த்துக்கிறேங்க சார். நன்றிங்க சார்.
ஓகே. ம் சரி போயிட்டேன்.